இந்த நிகழ்ச்சியுடைய துவக்க உரையாக தாவூதிகள் பேரவையுடைய மாநில செயலாளர் மௌலானா மௌலவி ஜே எம் ஹபீபுல்லா ஹசரத் அவர்கள் வரவேற்புரை ஆற்றுவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பேரருளால் நம்முடைய தாவூதியா அரபிக் கல்லூரியிலே மறைந்த உஸ்தாத் பெருமக்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி இப்பொழுது சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலை முதல் அமர்வாக இதுவரையில் இல்லாத அளவிற்கு கப கபரஸ்தானிற்கே சென்று உஸ்தாத்மார்களுக்கு துவா செய்து அவருடைய மண்ணறைகளை எல்லாம் பார்த்துவிட்டு இப்பொழுது அமர்ந்திருக்கின்றோம். நம்முடைய தாவூதியா மதரசாவிலே பல உஸ்தாதுமார்கள் இருந்து மரணித்திருக்கிறார்கள். ஒவ்வொருவர்களுமே உஸ்தாத்மார்களை பற்றிய வரலாறுகளை, அவருடைய குறிப்புகளை நாம் பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய சிறப்புக்குரியவர்களாக தமிழகத்தினுடைய முன்னோடிகளாக இருந்திருக்கிறார். இந்த இடத்திலே நின்று நான் பேசுகின்ற பொழுது பழைய நினைவுகள் வருகிறது. ஏராளமான உஸ்தாத்மார்களுக்கு இந்த இடத்தில்தான் நினைவேந்தல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அவைகளே ஷேகுனா ஹசரத் பெருந்தகை உமர் ஃபாரூக் ஹஜ்ரத் அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்று நடைபெற்ற நிகழ்வுகளெல்லாம் இப்பொழுது நம்முடைய மனக்கண் முன்பாக வந்து செல்கிறது. சையதுனா உமர் ஃபாரூக் ஹசரத் அவர்கள் சித்திக் அலி ஹஜரத்துடைய நினைவேந்தலிலே பேசியதை மட்டும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். ஷேகுல் ஹதீஸாக விளங்கிய ஆசிரியர் பெருந்தகை சித்திக் அலி ஹசரத் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே உமர் ஃபாரூக் ஹசரத் அவர்கள் பேசுகின்ற பொழுது சொன்னார்கள், தாவூதியாவினுடைய ஒரு காலமாகிறது, எல்லோரும் இளமையாக இருந்தோம். அப்பொழுது மாணவர்கள் எல்லாம் பேசிக்கொண்டார்கள், சித்திக் அலி ஹசரத்திற்கு திருமணம் நடைபெறுகிறது, உமர் ஃபாரூக் ஹசரத்துக்கு திருமணம் நடைபெறுகிறது, ஜியாவுதீன் ஹசரத்திற்கு திருமணம் நடைபெறுகிறது என்பதாக, அப்துல் காதர் ஹசரத் அவர்களுக்கு திருமணம் நடைபெறுகிறது என்பதாக உஸ்தாதுமார்களுடைய நிக்காகை முன்னிறுத்தி மாணவர்கள் பேசினார்கள். சில நாட்களுக்கு பிறகு, சில வருடங்களுக்கு பிறகு மாணவர்கள் பேசினார்கள், சித்திக் அலி ஹசரத் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, உமர் ஃபாரூக் அவர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது என்று அவருடைய வாரிசுகளை முன்னிறுத்தி அவர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தை பாக்கியங்களை பெருமையுடனே மாணவர்கள் பேசிக்கொண்டார்கள். அதற்கடுத்து சில நாட்களுக்கு பிறகு தாவூதியா மாணவர்கள் பேசிக் கொண்டார்கள், அப்துல் காதரத்துடைய மகனுக்கு திருமணம், உமர் ஃபாரூக்கத்துடைய மகளுக்கு திருமணம், சித்திக் அலியத்துடைய மகனுக்கு திருமணம் என்பதாக பேசிக் கொண்டிருந்தார்கள் என்கின்ற வரலாறுகளை எல்லாம் போய் இன்று ஒன்றின் பின் ஒன்றாக உலமாக்கள் மரணமடைந்தது. இப்பொழுது உலமாக்களுடைய மரணத்தை முன்னின்று பேசுகிறார்கள் என்று உமர் ஃபாரூக் அவர்கள் நினைவுபடுத்தியதை நான் இந்த நேரத்திலே நினைவுபடுத்துகின்றேன். ஹஜரத் உமர் ஃபாரூக் ஹஜரத் அவர்கள் அவருடைய அந்த நினைவுரை, அவர்கள் ஆற்றிய அந்த உரையை நான் தொகுத்து ஒரு மலரிலே வெளியிட்டிருக்கின்றேன். அஸ்ரப் அலி ஹஜரத் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே பேசுகின்ற பொழுதுதான் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு கருத்து தான் என்னுடைய மனதை மிகவும் தொட்டதாக இருந்தது. அசர்ஃப் அலி ஹஜரத் அவர்கள், முஃப்தி முகமது அசர்ஃப் அலி ஹஜரத் அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்கள். இந்த ஹஜரத் அவர்கள், முஃப்தி சாப் அவர்கள் இதே இடத்திலே பல உஸ்தாத்மார்களுடைய நினைவேந்தலிலே சபையினுடைய தலைவராக இருந்து அலங்காரமாக இருந்து கொஞ்சம் தமிழிலே அழகாக பேசி அவர்கள் பேசியது எனக்கு நினைவு வருகிறது. இப்பொழுது அவருடைய நினைவேந்தலிலே நான் பேச வேண்டியது ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது என்பதாக நான் எண்ணி மிகவும் வருத்தமடைகின்றேன். அது ஒரு வார்த்தை அவர்கள் அழுத்தி சொன்னார்கள். நிச்சயமாக நான் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே உங்களுக்கு நான் சொல்கின்றேன். என்னுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியிலும் கூட முஃப்தி சாப் அஸ்ரப் அலி ஹஜரத் அவர்கள் தான் நடத்துவார்கள், பேசுவார்கள் என்பதாக எண்ணிக்கொண்டிருந்தேன். காலத்தினுடைய சூழ்நிலை, அல்லாஹ்வுடைய விதி, அவருடைய நினைவேந்தலிலே நான் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது என்பதாக ஹஜரத் அவர்கள் சொன்னதை நாம் பார்க்கின்றோம். எனக்கும் அவர்கள்தான் ஜனாசா தொழுகையை நடத்துவார்கள். ஏனென்று சொன்னால் தாவூதியாவுடைய மூத்த பெரும் உலமாக்களுக்கெல்லாம் சித்திய கலையத்து முதல் கொண்டு பல்வேறு உலமா பெருமக்களுக்கு ஹஜரத் அவர்கள் தான் ஜனாசா தொழுகையை நடத்தினார்கள். எனக்கும் அவர்கள்தான் தொழுகை நடத்துவார்கள் என்பதாக நினைத்திருந்தேன். ஆனால் காலத்தினுடைய சூழ்நிலை மாறிவிட்டது என்பதாக சொன்ன நினைவுகள் எனக்கு இப்பொழுது வந்து செல்கிறது. ஆகவே மறைந்துவிட்ட நம்முடைய உஸ்தாத்மார்களை தாவூதியா உஸ்தாதுமார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தமிழகத்திலே புகழ் வாய்ந்தவர்கள். அப்படிப்பட்ட உஸ்தாதுமார்களுக்கு நாம் இந்த நேரத்திலே நினைவஞ்சலியை செலுத்தி அவர்கள் கடந்த காலங்களிலே சமுதாயத்திற்காகவும் உலமா பெருமக்களுக்காகவும் ஆற்றக்கூடிய ஆற்றிருக்கக்கூடிய அந்த நினைவுகளை எல்லாம் இப்பொழுது நாம் மறுகணமாக நாம் சிந்தித்து பார்த்து நம்மை நாமே யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய தாவூதியா அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் ஹசரத் அவர்களையும் வருக வருக என்பதாக தாவூதிகள் பேரவையின் சார்பாக வரவேற்கின்றேன். அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்தினுடைய அரசு காஜியாகவும் ஈரோடு மாவட்ட கா தாவூதிகள் பேரவையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹஜரத் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இன்னும் ஏராளமான உலமா பெருமக்கள் தாவூதிகள் மிக தொலைவில் இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய அனைவர்களையும் தாவூதிகள் பேரவையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்ஷா அல்லாஹ் உமர் ஃபாரூக் இல்லாத அந்த நினைவிட அந்த நினை அந்த காலி இடத்தை வெற்றிடத்தை நாம் நிறைவு செய்வோமாக. ஹஜரத் அவர்கள் நமக்கு காண்பித்து சென்ற அந்த ராஜபாட்டையை நாம் மீண்டும் மக்களுக்கு மத்தியில் எடுத்துச் சொல்லி இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலங்களிலே தமிழகத்தில் முதல் முதலாவதாக தாவூதியா தான் தாவூதிகள் பேரவை துவக்கப்பட்டது. அதே தாவூதிகள் பேரவையை இன்ஷா அல்லாஹ் கடைசி கடைசி கால வரையிலும் உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்போடு நாம் சிறப்பாக பணியாற்றுவோம் என்பதாக அனைவர்களையும் வரவேற்று, தாவூதி அல்லாத உலமாக்களும் வந்திருக்கிறார்கள். அனைவர்களையும் நான் வரவேற்க தாவூதிகள் சார்பாக வரவேற்று மகிழ்ச்சி அடைந்து என்னுடைய உரையை நிகழ்வு செய்கின்றேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.